அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம்.
காலை வணக்கம்.
நல்லா எல்லாம் சாப்பிட்டாச்சுங்களா? வணக்கம் கொஞ்சம் சுணக்கமா இருக்கு. நீங்க உற்சாகமா இருந்தா தான் நானும் உற்சாகமா இருக்க முடியும். அங்கேருந்து என்ன வருதோ இங்கேருந்து அதான் அதை வேற தாண்டி வரும். நல்லா ஒரு உற்சாகமான பாராட்டை கொடுத்துடலாமா? இன்னைக்கு என்ன நாளுங்க? சண்டே. இன்னைக்கு சண்டே எல்லாம் வீட்டில் ஸ்பெஷலாக இருக்கும். இன்னைக்கு என்ன ஆசைப்பட்டதை எடுத்து ஆக்கி சாப்பிட்டுட்டு இன்னைக்கு தான் ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும். இன்னைக்கு குழுக்களுக்கு வர சொல்ல கொஞ்சம் கஷ்டமா இருந்ததா? உள்ளுக்குள்ள இருந்தாலும் வெளியில காட்டிக்கிறது இல்லை. இருந்தாலும் உங்களுடைய வருகைக்கு ஈகிள் அண்ட் கோ சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிறுவனம் ஆரம்பிக்கப்பட்டு இன்று 16 மாதங்கள் நிறைவடைந்துள்ளது. ஃபர்ஸ்ட் பாகம் ஆரம்பிச்சது வந்து இன்னைக்கு நிறைவடைகிறது. இன்று ஈகிள் அண்ட் கோ மூணாவது பாகம், மூணாவது பாகத்துல ஏழாவது மாசம் இன்னைக்கு என்ன நடக்குதுங்க? குழுக்கள் நடைபெறுகிறது. இந்த ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போது இப்படித்தான் நிறைய பேர் சொல்லுவாங்க. என்ன, நான் நிறைய பேரை நம்ம எதை சொன்னாலும் சொல்லுவாங்க, இது மாதிரி நான் அங்க பார்த்தேன், இங்க பார்த்தேன், எங்க பார்த்தேன். ஆனா இங்க பார்த்துருக்க மாட்டீங்க, அது மாதிரி இங்க பாக்குறீங்க. 1 இயர் முடிஞ்சிருச்சு. இப்போ மூணாவது பாகத்துல வந்து ஏழாவது மாசம் குழுக்களை வந்து நம்ம அதிர்ஷ்டசாலிகளை தேர்வு செய்ய போறோம். எத்தனை பேருங்க? 3 நபர்களை தேர்வு செய்ய போறோம். அந்த அதிர்ஷ்டசாலிகளுக்கு நல்ல ஒரு பாராட்டை கொடுத்துருவோம். யாரா
கிளியராக இருக்கு. இந்த மருத்துவர் கொடுங்க சார். திருச்சியிலேருந்து மருத்துவர் சார் கொடுங்க.
ஓகே.
மருத்துவர் சார் கொடுங்க.
மூணாம் பாகத்துல ஏழாவது மாச குழுக்களுக்கு அந்த அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கிறதுக்காக திருச்சியிலிருந்து மருதராஜன் சார் அவரை இன்வைட் பண்றேன். Welcome இந்த ஸ்கூல்.
வணக்கம். அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு மிக்க மகிழ்ச்சி.
மூன்றாம் பாகத்தின் ஏழாவது மாத குழுக்கள் பார்க்க போகிறோம். ஸோ அதில் 3 வெற்றியாளர் தேர்ந்தெடுக்க போகிறோம். அதில் முதல் வெற்றியாளராக நம்ம திருச்சியிலே வந்திருக்கும் நம்முடைய மிகப்பெரிய வெற்றியாளர் மிஸ்டர் மருதராஜ் சார் தான் எடுக்க போகிறாங்க. ஃபர்ஸ்ட் தேர்வு எடுத்துட்டு இருக்காங்க. சார் கொடுத்துருங்க சார். மூன்றாம் பாகத்தின் ஏழாம் மாத குழுக்கள் பார்க்கலாம் சார், கண்டிப்பாக பார்க்கலாம்.
அந்த அதிர்ஷ்டசாலியை பார்க்கலாமா? நல்லா பார்த்துடலாம். பார்க்கலாம்னா என்ன பண்ணணும்?
நல்லா கிளாப் பண்ணுங்கப்பா.
கவலைப்படாதீங்க. நீங்க வீட்டில் இருக்க என்ன சாப்பிட்றீங்களோ அதை தாண்டி இன்னைக்கு நல்ல சிறப்பான ஏற்பாடுலாம் பண்ணப்பட்டிருக்குது. டீ இருக்கு, பிஸ்கட் இருக்கு, அதெல்லாம லஞ்ச் இருக்குது. நோ டென்ஷன், ஃப்ரீயா இருங்க. நல்லா என்ன ஒரு விழாவுக்கு போனோம் அப்படின்னா உற்சாகம் நம்ம கேட்கக்கூடாது, தானாக என்ன வரணும் வரணும். அது இல்லாம நம்ம வந்து ஒண்ணு ஒரு கையும் கையும் தட்டும் போது மருத்துவர் சொல்ல ஒரு என்ன இருக்குது, உடல் ஆரோக்கியத்துக்கு நம்ம வாழ்க்கை ஆயுள் காலம் நீடிக்குமா. நான் அவங்கள கேட்டு கேட்டு தட்ட சொன்னேன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. நான் கேட்காம கொடுத்தீங்கன்னா நானும் சீக்கிரம் முடிச்சிருவேன், சாப்பாடு சீக்கிரம் வந்துடும். ரைட்டுங்களா? ஓகே. அப்ப நல்ல ஒரு பாராட்டோட முதல் அதிர்ஷ்டசாலியை நம்ம பார்க்க போறோம். 2239.
2239.
Martin Arokiyaraj sir, Pasupathi Kovil, Thanjavur district, dealer Shanthi பணம் கட்டியிருக்காங்க சார்.
ஓகே, வாழ்த்துக்கள்.
சாந்திக்கு நல்ல ஒரு பாராட்டு கொடுங்க. சாந்தி நம்ம டீம்ல பணம் கட்டியிருக்காங்க, அவங்களுக்கு பரிசு இருக்கு.
சாதி டீமா? சாதி டீமா மேடம்? ஓகே, வாழ்த்துக்கள்
ஈகிள் அண்ட் கோ சார்பாகவும் நம்மளுடைய சார்பாகவும் நல்ல ஒரு பாராட்ட மகிழ்ச்சியும் கொடுத்துருவோம்.
சார். சீட்டை வச்சு. Okay okay
Okay, thank you sir.
okay.
அடுத்தது இரண்டாவது நபர்களை அதிர்ஷ்டசாலியை தேர்வு செய்வதற்காக welcome sir.
அடுத்தது
வாங்க
சார் வாங்க, யாரோ ஒருத்தர் இந்த சாரோட போங்க, யாரோ கொடுங்க.
வாங்க, நிறைய இருக்கு.
கொஞ்சம் மூன்றாம் பாகத்தின், ஆமா, மூன்றாம் பாகத்தின் ஏழாவது மாத குழுக்கள்ல ஸோ ஃபர்ஸ்ட் நபரை தேர்ந்தெடுத்தாச்சு. இப்போ அடுத்தது ரெண்டாம் நபர் தேர்ந்தெடுக்கோம். ஸோ அந்த அதிர்ஷ்டசாலியும் இப்போ பார்க்க போறோம்.
அதிர்ஷ்டசாலியை பார்த்துடலாமா?
பார்த்துடலாம் சார்.
பார்த்துடலாமா?
2282
2282
2282 இரண்டாவது வெற்றியாளர்.
எம் ஜான்சி அருண்கால், அரியலூர். இந்த மாசம் உங்க பணம் கட்டலைங்க சார்.
ஓ,
முருகேசன் சார் டீம்.
என்னோட டீம்.
நல்ல ஒரு வாய்ப்பு. சரி, ரைட், ஓகே.
எனக்கு உழுவுல எனக்கு உழுவலங்கிறாங்க, ஆனா உழுவும் போது பணம்
போன மாசம் வரைக்கும் பணம் கட்டியிருக்காங்க.
காரை கட்ட போறாங்க.
கட்டாங்க. வாழ்த்துக்கள்.
போன மாசம் வரைக்கும் பணம் கட்டியிருக்காங்க சார். இந்த மாசம் பணம் கட்டல. இவங்களுக்கு பதிலு அடுத்த சீட் எடுக்கிறோம்.
யாரு யாரு?
எம் ஜான்சி அருண்கால், அரியலூர் டிஸ்ட்ரிக்ட்.
சரி, ஓகே. அடுத்தது.
அடுத்த சீட் எடுங்க சார்.
ஹலோ.
அடுத்தது ரெண்டாவது நபர் அதிர்ஷ்டசாலியை தேர்வு செய்வோம். ஒரு நல்ல ஒரு பாராட்டோட 25 50.
2550.
25,550. பாலமுருகன், நெய்வேலி, டீலர் வடிவேல் சார் பணம் கட்டியிருக்காங்க.
வாழ்த்துக்கள். மூன்றாவது அதிர்ஷ்டசாலியை பார்க்கலாமா? தேர்வு செய்யறதுக்காக welcome sir. பார்க்கலாங்களா? பார்க்கலாமே. ஒரு சில பேர் தட்டுறாங்க. ஒரு நமக்கு என்ன கூட்டத்துல யாரா தட்டினா நமக்கு என்ன, நமக்கா ஊர் இருக்கு, யாருக்கோ சந்தோஷங்கிறது மற்றவங்களுக்கு கிடைச்சாலும் அந்த சந்தோஷத்தை நம்ம பகிர்ந்தோம்னா நமக்கு சந்தோஷம் இறைவன் கொடுப்பா. 2795.
Lakshmi Priya, Poondi, Thanjavur district, dealer Agnes Mary பணம் கட்டியிருக்காங்க சார்.
ஓகே, 2295. ஸோ மூணா 2795 2795 மூணாம் வெற்றியாளரையும் பேசி கொடுத்தாச்சு.
2795 சார்.
வாழ்த்துக்கள்.
ஓகே.
அப்படியே சொல்லிட்டு உள்ளே போடுங்க.
இல்ல என்ன தவறு அப்படின்னா, 25ஆம் தேதி குழுக்களுக்கு நான் ஃபோன் பண்ணேன். இந்த நபர் வந்து நீங்க இருந்தா கட்டிட்டு வாங்கன்னு சொன்னாரு. நான் இல்லைன்னா 28ஆம் தேதி சார் நான் குழுக்க அப்படின்னு. சரி, 28ஆம் தேதினா அதுக்குள்ள வாங்கி கொடுத்துருந்தாரு. ஞாபகப்படுத்தியிருந்தா கட்டியிருந்திருக்கலாம். அவரும் மறந்து விட்டார், நானும் மறந்து விட்டேன். இவருடைய அதிர்ஷ்டம் போய்விட்டது. அவங்க கையில காசு இருக்கு, டீலர் கையில, அவங்க டிஸ்ட்ரிபியூட்டர் கையில காசு இருக்குது. அந்த காசு ஒண்ணு என்ன பண்ணணும், ஜிபே பண்ணணும். நேத்து குழுக்கள் நாங்க படிச்சு படிச்சு சொல்லிட்டு இருக்கோம், முத நாளே எல்லாம் என்ன பண்ணுங்க, பணத்தை செலுத்துங்கன்னு. இப்ப காலையில வரும்போது கூட கையில வருது. எப்படி அப்ப நம்ம எப்படி அதை ஃபாலோ பண்ணி தான் பண்ணிட்டு இருக்கிறோம். ஓகே, இவங்களுக்கு மீண்டும் அதிர்ஷ்டம் இருக்கு. அடுத்த அடுத்த குழுக்கள்ல கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு கிடைக்க வேண்டும். இறைவன் கிடைக்கட்டும். நல்ல ஒரு பாராட்டோட உள்ளே போட்டுருவோம்.
சார் அப்படியே சொல்லுங்க. அடுத்த ஒரு 5 நிமிஷத்தில் உடனே நாலாவது குழு சொல்லியிருக்கேன். அப்படியே லைன்ல நாலாவது குழுக்கள், நாலாவது பேஜ்
நெக்ஸ்ட், அடுத்து ஒரு 10 மினிட்ஸ், 10 நிமிஷம் கழிச்சு ஈகிள் அண்ட் கோ 4வது பாகம் 2வது மாத குழுக்கள் நடைபெறுகிறது.
10 நிமிஷம். ஆமாம்
உங்களுடைய சப்போர்ட்டோட போயிட்டு அப்படியே டீ பிஸ்கட் எல்லாம் சாப்பிட்டு குயிக்காக வாங்க. இரண்டாம் பாகத்தை என்ன பண்ணலாம், அதிர்ஷ்டசாலியை எத்தனை 5 பேருங்களா?
ஆமாம் சார், 5 பேர் சார்.
5 நபர்களை தேர்வு பண்ண வேண்டியிருக்கு. யாராவது இந்த ஸ்டேஜுக்கு வந்தீங்கன்னா இந்த டெலிகேஷன் என்ன யூடியூப்ல போகுது, உங்களெல்லாம் நிறைய பேர் பார்க்காதவங்களாம் என்ன பார்த்துட்டு நீயா நீயான்னு கேட்பாங்க. ஆமா நானே தான்.
இது அப்படியே திருப்பி வாங்க.
அப்ப எங்க போனோம்னா ஈகல் அண்ட் போ வா நீனும் வரலாம் அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்த குழுக்களுக்கு அழைச்சிட்டு வரலாம்.
ஆடுமா ஆமாம்.
கேட்பாங்க. நம்மளை பார்க்கும்போது என்ன விஷயம்னு கேட்கறதுக்கான பிசினஸ் நடக்கிறதுக்கான வாய்ப்பு 100% இருக்கு. Okay, all the best, thank you. Tea biscuit எல்லாம் சாப்பிட்டாங்க.
Okay sir.